ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டிஃப்ரெண்டான முறையில் நந்தியாவட்ட பூவில் மாலை போல் டிஃப்ரெண்ட்டாக கட்ட போகிறோம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதர சகோதரிகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து மாலை கட்டுற நூல்னு கேட்டு வாங்கிங்க கடையில். இந்த மாதிரி நூல் வாங்கினீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து எல்லாத்துக்குமே வந்து மாலை சுற்றுறதுக்கு, பூ கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இந்த மாதிரி வாங்கிக்கிங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 முழத்துக்கு வந்து மடித்து எடுத்துங்க. இந்த மாதிரி இப்போ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீட்டு வச்சு 4 மடிப்பாக மடித்து எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். 1, 2, 3, 4 மடிப்பாக மடித்து கட் பண்ணிக்கங்க. 4 மடிப்பாக மடித்து எடுத்துக்கிட்டு நூல் வந்து எக்ஸ்ட்ரா அதே மாதிரி கொஞ்சம் விட்டு கட் பண்ணிங்க. ஏன்னா வந்து பூ வந்து சுற்றுறதுக்கு இந்த மாதிரி நூலை வந்து எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கிட்டு 4 இன்ச்சு விட்டு ஒரு முடி இங்கே பாருங்கள், இப்படி சுற்றிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி சுற்றிட்டு பாருங்கள். இந்த கையால் இப்படி பிடிச்சிக்கிட்டு பாருங்கள், பூ கட்டுற மாடலில் பாருங்கள், இப்படி பிடிச்சி இப்படி உள்ளே விட்டு இப்படி இழுத்துருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து டைட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இப்போ இப்படியும் போகாது, இப்படியும் வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வந்து நீங்கள் டைட் பண்ணிடுங்க. இப்படி டிஃப்ரெண்ட்டாக வந்து ரெடி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நெகபால்ஸ் வச்சு தான் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி ரெடி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நந்தியாவட்ட பூ பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து பாருங்கள், கொஞ்சம் நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த காம்பு வந்து ஒட்டி இப்படி கட் பண்ணிடுங்க. லைட்டாக வந்து கட் பண்ணாலே போதும், ரொம்ப கட் பண்ணிடாதீங்க. கட் பண்ணிங்கன்னா அப்புறம் வந்து நெக் பால்ஸ் வைக்க முடியாது, நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரே ஒரு புள்ளி மட்டும் வச்சா போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரே ஒரு புள்ளி பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து காம்பில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரே ஒரு புள்ளி மட்டும் வச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக டிஃப்ரெண்டாக வந்து நம்ம மாலை போல் சுற்ற போகிறோம். இந்த நந்தியாவட்ட பூ வச்சு நான் எப்படி சுற்றுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். தலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெக் பால்ஸ் தொட்டு வச்சோம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி வந்து நான் எல்லா பூவுமே வந்து இங்கே பாருங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு 2 நிமிஷம் வந்து காய விட்டுருங்க. காய விட்டிங்கன்னா வந்து இந்த பூ வந்து பூவில் இருக்க நெக் பால்ஸ் வந்து ஒட்டாது, கையோட கை ஒட்டாது பாருங்கள். இந்த மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா ஒட்டாது. காஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து மாலை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணணும். இப்போ 2 நிமிஷம் காஞ்சிடுச்சு. காஞ்சதுக்கப்புறம் எப்படி கட்டுறீங்கன்னா பார்த்தீங்கன்னா பூவை எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா ஒட்டில் பிடிக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டில் பிடிக்கணும், சென்டரில் பிடிக்கக்கூடாது, ஒட்டில் பிடிச்சி பாருங்கள். ஃபஸ்ட்டு பூ மட்டும் எப்பயுமே 2 சுற்று சுற்றிங்க. ஃபஸ்ட் டைம் கட்டுற நீங்களாக இருந்தால் 2 சுற்று சுற்றிங்க. ஃபஸ்ட் டைம் சுற்றுறவங்க வந்து ஒரு சுற்று இப்படி சுற்றிட்டாலே போதும். ஃபஸ்ட் டைம் கட்டுறவங்க மட்டும் 2 சுற்று சுற்றிங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி 2 சுற்று சுற்றிங்க, ஒட்டில் வச்சு கட்டிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒட்டில் வச்சு கட்டிட்டு காம்பு வந்து ஃபுல்லாகவே வந்து வெளியில் இருக்கணும். காம்பு வந்து உள்ளே வைக்கக்கூடாது, காம்பு வெளியில் வந்துடணும் பாருங்கள். இப்படி சுற்றிடுங்க. எப்பயுமே நீங்கள் மாலை சுற்றுற மாதிரி நெருக்கி வச்சு சுற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்படி வச்சு சுற்றிட்டு வந்துக்கிட்டே இருங்க. ரவுண்டிங்கில் இப்படி வச்சு சுற்றுங்க. இப்போ நான் வந்து அடுத்த பூ வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா நெருக்கி வச்சு பாருங்கள். இப்படி வச்சு சுற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பாருங்கள், ரவுண்டிங்கில் உங்களுக்கு வந்துடும். தலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பூ வைக்கிறேன் பாருங்கள்.
அவ்வளோதான். நல்லா நெருக்கி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். nanthiyavattai பூ வந்து நல்லா நெருக்கி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பார்த்தீங்கன்னா வந்து காம்பில் வச்ச நெக் பால்ஸ் வந்து வெளில வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி வெளியில் வந்துடணும். கொஞ்சம் தூரம் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சம் தூரம் சுற்றிட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எட்டெட்ட பார்த்தீங்கன்னா துளி துளியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சுற்றி தலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான முறையில் நம்ம வந்து nanthiyavattai சுற்றிருக்கோம். கொஞ்சம் தூரம் தான் சுற்றிருக்கேன், இன்னும் கொஞ்சம் பூ இருக்குது. நான் எல்லாத்தையுமே சுற்றி ஃபைனலாக காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் ஒன் டைம் வந்து இந்த மாதிரி சுற்றி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். தலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே வந்து துளி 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 துளியாக இருக்குது பாருங்கள். பனித்துளி மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் திரும்ப ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன் பாருங்கள். எப்பயுமே வந்து பூ வந்து நீங்கள் சென்டரில் வச்சு சுற்றிடாதீங்க. இந்த மாதிரி டிசைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்கழுத்தில் வச்சு சுற்றணும் பாருங்கள். நல்லா வந்து பாருங்கள், நெருக்கி வச்சு சுற்றணும். அதுக்கு தான் வந்து திரும்பியும் நான் காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், நல்லா இங்கே பாருங்கள். இந்த பூ இருக்குன்னா இந்த ஒட்டில் வச்சு சுற்றணும் நீங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த டிசைன் வரும். நீங்கள் சென்டரில் வச்சு சுற்றுனீங்க அந்த டிசைன் வராது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நெருக்கி வச்சு இப்படி சுற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் வந்து நீங்கள் வந்து கடையில் கேட்குறீங்கன்னா 350 ரூபா 300 ரூபா சொல்லுவாங்க. 20 ரூபாய்க்கு தான் பூ வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். 10 நிமிஷம் வேலை தான் வந்து இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி நீங்கள் சுற்றி தலைக்கு வச்சிங்கன்னா இப்போ வந்து சுப நிகழ்ச்சிக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி கட்டி வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஃபைனலாக சுற்றி காமிக்கிறேன். நம்ம வந்து ஃபைனலாக வந்து நம்ம சுற்றி முடிச்சிட்டோம் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து எல்லாமே வந்து ஃபைனலாக முடிச்சிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம ஃபைனலாக லாஸ்ட்டு முடி வந்து சிலவங்களுக்கு வைக்க தெரிய மாட்டேங்குது. அதனால் வந்து லாஸ்ட் முடி எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஈஸியான முறையில் நான் சொல்லித்தரேன் பாருங்கள். இந்த மாதிரி உட்கழுத்தில் வச்சுருங்க. உட்கழுத்தில் வச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிடுங்க. உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திரும்ப வேணாலும் ஒரு சுற்று சுற்றிடுங்க. ஃபஸ்ட்டு பூ சுற்றுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து திரும்ப வேணாலும் ஒரு சுற்று சுற்றிட்டு பாருங்கள். இந்த கட்டவரில் வந்து மேலே அப்படி வைங்க. இந்த கட்டவரல் மேலே வந்து நூலை அப்படி போடுங்க. நூலை போட்டிங்கன்னா இந்த கட்டவரலில் வந்து பாருங்கள், இப்படி எடுத்துட்டிங்கன்னா ஹோல்ஸ் வந்துடும். ஹோல்ஸ் வந்தோடனே பாருங்கள், இந்த ஹோல்ஸ் உள்ள இப்படி விட்டு ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்படி வச்சு இப்படி இழுத்துட்டிங்கன்னா போதும் பாருங்கள், அவ்வளோதான். இந்த நூல் எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணிக்கங்க. பாருங்கள், நான் வந்து திருப்பி நான் காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக வந்து நீங்கள் டைட் பண்ணிட்டாலே போதும், பூ வந்து கொட்டாது பாருங்கள். எங்கேயாவது பூ கொட்டுதா பார்த்தீங்களா? கொட்டாது, ஒரு பூ கூட கொட்டாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஈஸியான முறையில் நீங்கள் வந்து லாஸ்ட் முடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து ஃபைனலாக வந்து நம்ம சுற்றி முடிச்சாச்சு. வந்து நம்ம கற்றுக்கலாம், ஈஸியாக சொல்லித்தரோம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வந்து nanthiyavattai பூவில் வந்து டிஃப்ரெண்ட்டாக கட்டியிருக்கோம் பாருங்கள். nanthiyavattai பூவில் வந்து வாங்கினீங்கன்னா ஒரு 300 ரூபா 350 ரூபா வரும். 25 ரூபா 20 ரூபாய்க்கு பூ வாங்கினீங்களா போதும். ஈஸியாக வந்து இந்த மாதிரி 10 நிமிஷம் நீங்கள் ரெடி பண்ணி தலைக்கு வச்சுக்கலாம். சுப நிகழ்ச்சிக்கு, மணப்பெண்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சுற்றி வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணி தலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பூ கட்டுற வீடியோ, மாலை கட்டுற வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.